ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் ஒரு நாளைக்கு 3 தடவை வந்து என்னங்க சொல்லிட்டு போறாங்க? மாதால ஜிப்ரைல் யூசினி பில் ஜார், பக்கத்து வீட்டுக்காரரோடு ஒழுங்கா நடந்துக்கோங்க, ஒழுங்கா நடந்துக்கோங்க சொல்லிட்டு போறாங்க. அவர்கள் வருவதை பார்த்து, சொல்வதை பார்த்து எனக்கு இந்த அச்சம் வந்து விட்டது. சொத்தில் கூட பக்கத்து வீட்டுக்காரருக்கு காசு கொடுக்கணும் போல தெரியுதே. பையனுக்கு சொத்து கொடுக்கலாம், அண்ணன் தம்பிகளுக்கு சொத்து கொடுக்கலாம், பிள்ளைகளுக்கு சொத்து கொடுக்கலாம், பக்கத்து வீட்டுக்காரனுக்கு சொத்து கொடுக்க வேண்டுமா? ஆனால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்வதை பார்த்தால் சொத்தில் கூட அவருக்கு பங்கு இருக்கிறது. நான் ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், நம்மை பார்த்து கேட்கின்றவர்கள் கேட்கின்றார்கள், என்னங்க எதுக்கு எடுத்தாலும் யா ஹுசைன் என்று சொல்லுகின்றீர்கள், யா ஹசன் என்று சொல்லுகின்றீர்களே, யார் என்று பேச்சுக்கு 300 தடவை சொல்லுகின்றீர்களே, பக்கத்து வீட்டுக்காரருக்கு செய்ய வேண்டிய கடமை இந்த அளவுக்கு என்று சொன்னால், அவரை வருத்தப்படுத்தினால் நீங்கள் சொர்க்கத்தை நினைத்து கூட பார்க்க முடியாது என்று சொன்னால், ஹுசைனை மறந்துவிட்டு சொர்க்கத்தை நினைப்பீர்களா? பக்கத்து வீட்டுக்காரர் சொர்க்கத்தின் அதிபதி கிடையாது. சையீதா ஷபாபி அஹ்லில் ஜன்னா அல் ஹசன் வல் ஹுசைன். அப்போ சையீதா ஷபாபி அஹ்லில் ஜன்னாவை மறந்துவிட்டு சொர்க்கத்தினை நினைப்பதா? அது எப்படி சாத்தியம்?